இந்த கதையானது கொசப்பட்டி என்ற கிராமத்தை களமாக கொண்டு நிகழ்கிறது. அது மண்பானை தயாரிக்கும் குயவர்களின் ஊராக இருந்தது. கிராமத்தில் நல்ல சிவம், காளியம்மாள் தம்பதியுடன் அவர்களின் மகள் மாலையம்மாளும் வாழ்ந்தனர். காளியம்மாளின் தம்பி பரமசிவம் உடன் வாழ்ந்தார். பதினைந்து ஆண்டுகள் இருந்தது. அதை மேய்ப்பதே நல்ல சிவத்தின் வேலை. சில ஆண்டுகளில் உடல்நிலை குறைவால் நல்ல சிவம் இறந்தார். அதனால் குடும்ப பொறுப்பை ஏற்றார் பரமசிவம். சில மாதங்களில் காளியம்மாளும் உடல்நிலை இல்லாமல் சாகப் போகும் நேரத்தில் தன் தம்பியை அழைத்தாள். அவன் கைகளை பிடித்து, நானும் சாகப் போறேன். என் மகள் மாலையம்மாள் அனாதை ஆகிவிடக்கூடாது. நீதான் அவளை மணந்து கொண்டு துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். பின்னர் தன் சகோதரியின் கோரிக்கையின் பேரில் மாலையம்மாளை மணந்தார். மாலையம்மாளுக்கும் பரமசிவத்துக்கும் உறவு காண்பது வெறும் பெயருக்காகவே. மாலையம்மாள் பேசாமல் இருப்பாள். ஒரு நாள் வழக்கம் போல மதியம் பன்னிரண்டு மணிக்கு கணவனுக்கு கஞ்சி கலயம் எடுத்துக்கொண்டு மாலையம்மாள் காடு போய்ச் சேர்ந்தாள். அந்த காடு ஊரை விட்டு வெகு தூரத்தில் இருந்தது. தூரத்தில் அவள் தலையில் பானையோடு வருவதை பரமசிவம் பார்த்தான். சரி, பானையை இறக்கட்டும் என்று காத்திருந்தான். ஆனால் அவள் அந்த இடத்தை விட்டு நகராமல் பானையையும் இறக்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்த பரமசிவம் என்னன்னு தெரியலையே என்று கிட்ட ஓடி வந்தான். அவள் அப்படியே நின்று கொண்டிருக்க ஒரு மலைப்பாம்பு அவளின் கால் முதல் தலைவரை கொடி போலச் சுற்றி கொண்டு படம் விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. அவள் ஆடாமல் அசையாமல் சத்தமே போடாமல் நின்று கொண்டிருந்தாள். பரமசிவம் ஒன்றுமே யோசிக்காமல் தன் கையில் இருந்த தொரட்டி கம்பியின் நுனியில் இருந்த கத்தியால் எட்டி அந்த பாம்பின் தலையைச் சீவி விட்டான். அறுக்கப்பட்ட தலை அறுத்த வேகத்தில் அப்படியே பறந்து வந்து பரமசிவத்தை கடித்துவிட்டு செத்து விழுந்தது. பரமசிவமும் அப்படியே வாயில் நுரை தள்ள கீழே செத்து விழுந்தான். தன்னை காப்பாற்றத்தானே தன் மாமன் செத்தான் என்று காட்டில் கீழே விழுந்து புரண்டு கதறி அழுதாள் மாலையம்மாள். அவனோடு அதுவரை பேசாத பேச்சையெல்லாம் அவன் பிணத்தை கட்டிக்கொண்டு பேசி அழுதாள் மாலையம்மாள். அது உச்சி வெயில் நேரம். சுற்றிலும் காடு. கணவன் உடலை அடக்கம் செய்ய நினைத்து அங்கே கிடந்த மரக்குச்சிகள் சுள்ளிகளை எடுத்து அடுக்கி அதன் மீது கணவன் உடலை கிடத்தினாள். பற்ற வைக்க நெருப்பு இல்லை. அந்த காலத்தில் தீப்பெட்டியெல்லாம் கிடையாது. ஆகவே அவள் ஓட்டமும் நடையுமாக கொசப்பட்டிக்குப் போய்ச் சேர்ந்தாள். யாரும் பிணத்தை எரிக்க நெருப்பு தர மறுத்தார்கள். வீடு வீடாகப் போய் கேட்டாள். யாருமே தரவில்லை. அருகே இருந்த ஏழாயிரம் பண்ணை என்கிற ஊருக்கு ஓடினாள். போய் அங்கிருந்து வாங்கி வந்த நெருப்பை வைத்து கணவன் உடலுக்கு தீ வைத்தாள். தீ எரிந்து கொண்டிருந்தது. அதையே பார்த்து கொண்டிருந்தாள். நடுக்காட்டில் அந்த தீக்கு முன்பாகத்தான் மட்டும் அனாதையாக நின்று கொண்டிருப்பதை எண்ணி ஒரு பெருமூச்சு விட்டாள். மறுநொடியில் அந்த தீயில் பாய்ந்து தன்னையும் எரித்துக் கொண்டாள். ஆடு மேய்க்கிற சிறுவர்கள் மூலம் நடந்த கதை ஊர்களுக்கு போய் சேர்ந்தது. இப்போது அந்த காட்டு பக்கம் ஊர்களும் வந்துவிட்டன.
மாலையம்மாளின் தியாகத்தால் ஊர் அழிவுக்கு காரணமானதாக மக்களால் நம்பப்படுகிறது. அவளின் நினைவாக கோயில் கட்டி மாசி மாதத்தில் மக்கள் அவளை வழிபடுகின்றனர்.